1008 சிவனடியார்கள் கலந்து கொள்ளும் மிக சக்தி வாய்ந்த வேள்விகளுடன் துவங்கும் 24ஆம் ஆண்டு குருபூஜை விழா.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி.
ஓம் உண்பர் தருத்தேனுமணித்த சிவாகி உன் கடலில் தேனமுதத்துணர்வூகி இன்பரசத்தேன் பருகி பலகாலும் எங்களுயிர்காதரவுற்றருள்வாயே. தம்பிதனுக்காக வனத்தனைவோனே தந்தை வனத்தால் அருள்கை கனியோனே. அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமானே பெருமானே பெருமானே. நம சிவாயம் வாழ்க.
என கணபதி யாகத்துடன் தொடங்கும் ஓம் திரு சரபலிங்கேஸ்வரர் ஆலயம் மற்றும் ஓம் திரு மெய்ஞான சற்குரு சித்தர் தியான பீடத்தின் மகா குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளது. இந்த விழாவிற்கு நாட்டின் பல பகுதிகளில் இருந்து சாதுக்கள், சன்னியாசிகள், சிவனடியார்கள் 1008 பேர் கலந்து கொள்ளும் மிகவும் சக்தி வாய்ந்த மகா குரு யாகமும் மகா ருத்ர யாகத்துடன் தொடங்கும் 24ஆம் ஆண்டு குருபூஜை விழா நடைபெற உள்ளது. விழா தொடங்க இன்னும் 3 நாட்களே உள்ள நிலையில் விழாவிற்கான ஏற்பாடுகளை 5வது தலைமை மடாதிபதி பிரம்மகிரி கருமலை ஜெகத்ஸ்ரீ சுவாமிகள் மற்றும் மேல் சாந்தி லட்சுமி முருகன் சுவாமிகள் விழாவிற்கான ஏற்பாடுகளை கவனித்த நிலையில் நமது ஈகிள் நியூஸ் இணையதள செய்தி சேனலுக்கு சிறப்பு பேட்டி அளித்தனர்.
சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாளும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவர், சிவசிவ என்ன சிவகதிதான்.
திருச்சிற்றம்பலம். நமது கருமலை சித்தர் ஆசிரமத்தில் சுமார் 23 ஆண்டுகள் தொடர்ச்சியாக கருமலை சித்தர் சுவாமிகளுக்கு குரு பூஜை விழா ஆண்டுதோறும் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு சிறப்பு என்னவென்றால், நமது கருமலை சித்தர் ஆசிரமத்தில் அதிகாலை 6 மணி முதல் காலை கணபதி யாகமும் குரு யாகமும் மற்றும் ருத்ர யாகமும் நடைபெற உள்ளது. இந்த யாகங்களில் பங்கு பெறக்கூடிய பக்தர்களுக்கு அவர்கள் எண்ணிய காரியங்கள், அதாவது குடும்பத்தில் சில பிரச்சனைகள் மற்றும் உடல் ரீதியாக இருக்கக்கூடிய தொல்லைகள், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி அவர்கள் இன்புற்று வாழ்வார்கள். ருத்ர யாகம் என்பது சிவ நெறிமுறைகளில் ரொம்ப முக்கியமான ஒரு யாகம். அதாவது தடைகள் எதுவாக இருந்தாலும் அதை தகர்த்தெறியக்கூடிய மிகவும் வல்லமை வாய்ந்த ஒரு மிகப்பெரிய யாகம் என்று சொல்லலாம். நமது கருமலை சித்தர் ஆசிரமத்தில் ஆண்டுதோறும் குரு பூஜை, சர்க்குரு பூஜை விழாவில் மகேஸ்வர பூஜை என்பது முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த கொங்கு மண்டலத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மகேஸ்வர பூஜையை முதன் முதல்ல அறிமுகப்படுத்தினது நம்ம கருமலை சித்தர் ஆசிரமம் தான். இதில் ஆண்டுதோறும் வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 108 சாதுக்கள், இல்லை என்றால் ஒரு 300 சாதுக்கள், 500 சாதுக்களை வைத்துத்தான் மகேஸ்வர பூஜைகள் செய்து கொண்டிருந்தோம். இந்த ஆண்டு சுமார் 1008 சாதுக்கள் கலந்து கொள்ளப் போகிறார்கள். அது பார்த்திங்கன்னா நம்மளுடைய இமயத்திலிருந்து குமரி வரைக்கும் இருக்கின்ற தவ யோகிகளும் தவ ஞானிகளும் சாதுக்களும் சன்னியாசிகளும் சிவ அடியார்களும் கலந்து கொள்கிறார்கள். இந்த மகா மகேஸ்வர பூஜை என்பது நம்மளுடைய வாழ்க்கையில் அறிந்தோ அறியாமலோ செய்கின்ற தவறுகள், நம்மளுடைய முன்னோர்கள் செய்த கர்மாக்கள், இவை அனைத்தையும் சுமார் 3 தலைமுறைகளினுடைய கர்மாக்களை தீர்க்கக்கூடிய மிகப்பெரிய வழிபாடு என்பது இந்த மகேஸ்வர பூஜை. இந்த மகேஸ்வர பூஜை வந்து பார்த்திங்கன்னா சிவ வழிபாட்டில் மிகவும் உச்சகட்டமான ஒரு வழிபாட்டு முறை என்று சொல்லுவார்கள். வசதிகள் வந்து பார்த்திங்கன்னா நமது கோயம்புத்தூர் டவுன் பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்திங்கன்னா 5 நிமிடத்துக்கு ஒரு வாகனம் இங்கே வந்து நம்ம வெள்ளலூர் வரைக்கும் வருதுங்க. அதில் நீங்கள் வந்து பயணிக்கலாம். நிச்சயமாக சுமார் ஒரு 5000 பக்தர்களுக்கு மேல் கலந்து கொள்வார்கள் என்பது நம்பிக்கை உள்ளது.
பேட்டியின் போது ஓம் திரு மெய்ஞான சற்குரு கருமலை சித்தர் தியான பீடத்தின் மேல் சாந்தி லட்சுமி முருகன், விழா பொருளாளர் ஸ்ரீதர், மேற்பார்வையாளரும் துணை பொருளாளருமான சுரேஷ்குமார் மற்றும் சாதுக்கள், சிவனடியார்கள் உடனிருந்தனர்.